வணக்கம் நண்பர்களே. ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு விஷயங்கள் இருக்காது. அதை பற்றி நம்ம பேசணும்னா நாள் பூரா பேசலாம். ஆனால் இந்த ராகுக்கும் கேதுக்கு என்ன இவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ராகு 18 ஆண்டுகள், கேது வெறும் 7 ஆண்டுகள். இந்த 7 ஆண்டுகளுடைய கேதுனுடைய செயல்பாட்டுக்கு நம்ம ரொம்ப பயப்படுறோம். இறுக்கி போட்டுச்சு, கட்டி போட்டுச்சு அப்படின்னு. ராகு 18 ஆண்டுகள் ஒரு மனிதனை பல வகையில் ஆசைகளை தூண்டி தன் சுயநலத்தால் தனக்கு சம்பாத்தி வரணும், தான் பெரியாள வரணும் அப்படின்னு பல கோணத்துல நம்மளை சுத்தி விட்டு அவரு பல பேரை புகைச்சிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்துருவார். பொருளாதாரத்தில் ஆசை, பணம் சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம வந்து உருண்டை அடிச்சு பெரிய ஆள் ஆகிடணும், டாப் லெவலுக்கு போயிடணும், இப்படி நினைக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் ராகு தருவார். அப்போ அந்த செயல்பாடுகள் நம்ம சரியில்லாத செயல்பாடுகளை கடைபிடிச்சிட்டோம் அப்படின்னா, இல்லீகலான பிஸ்னஸ் பல விஷயத்துக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா நம்மளை கொண்டு ஒரு மாயமான வலையை கொடுத்து அதில் சிக்க வச்சு உள்ளேயும் கொண்டு போய் வச்சிருவாரு. ஜெயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கூட கொடுத்துருவார். அப்ப இவ்வளவு பெரிய விஷயம். ஆனா பணம், பொருள், பொண்ணு, அவர் நல்ல இடத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவருடைய தசாபுத்திகள்ல பயங்கரமான பணம் காசு உங்களை வந்து சேரும். ராகுவோட தசாபுத்திகள் சரியில்லாத நிலையில ராகு இருந்தாருன்னா நம்மளை கொண்டு போய் சரியில்லாத இடத்துல கொண்டு போய் சேர்த்துறவும் செஞ்சிருவார். அப்போ ராகுவோட வேலை அவ்வளவு பலமானது. அது பணம், பதவி, சுயநலம், தன்னுடைய வாழ்க்கையில முயற்சி செஞ்சு பெரிய ஆளா வரணும். அந்த எண்ணங்கள் அப்படியே தான் போய்கிட்டு இருக்கும். தனக்கானது, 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 தான் எதை செஞ்சா மேலே போயிடலாம் அப்படின்னு. கேதுவோருடைய தன்மை என்னன்னு சொன்னோம்னா, அது சாமியாருடைய நிலை, பற்றற்ற நிலை, ஞானி, முக்தி, ஆன்மீகம், அறிவு, புத்தி, ஞானம், நல்ல விஷயங்களை உபதேசம் செய்வது. அப்ப கேது ஏன் அவ்வளவு கட்டி போடுறாருன்னா, ஆசைகளை விடு, உனக்கானது கிடைக்கும், பொறுமையாக இரு, தேவையற்ற இடத்துக்கு போகாதையெல்லாம் நம்மளை கட்டி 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 போட்டு சுத்தி போட்டுறாரு. என்ன அப்படி கேதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, கேது ஒரு சாமியார்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய ஆன்மீகவாதி, மத போதகர், ஒரு பெரிய ஞானி. அவர் ஒரு துண்டை மட்டும் கட்டிட்டு தான் பூஜை பண்ணுவார். அவரிடம் மிகப்பெரிய அரசியல்வாதியிலிருந்து பெரிய பெரிய ஆளுகள்லாம் வந்து அவர் காலை தொட்டு கும்பிட்டு கீழே விழுகிறாங்களா இல்லையா? ஞானி சாமியார் தான் கேது. அப்ப கேதுக்கும் ராகுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஆசையால் அலங்கோலப்படுத்தி விடுவார் ராகு, ஞானத்தால் உன்னை முக்தி பெறச் செய்வார் கேது. அப்ப கேதுருடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னா ரொம்ப அபரிதமான விஷயமா இருக்கு இல்லையா?